வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இப்ப நாம இந்த துறவுங்கிற அதிகாரத்துல நான்காவது குறளுக்கு வந்துட்டோம். நான்காவது குறள் என்னன்னா, இயல்பாகும் நோன்பிற்கு, அதாவது அந்த துறவு மேற்கொள்பவர்கள் நோன்பிற்கு ஒன்று இன்மை. அதாவது துறவு அப்படின்னு சொன்னா அவங்ககிட்ட ஒண்ணுமே இருக்காது. உடைமை மயலாகும் மற்றும் பெயர்த்து. எப்படி பாருங்க, இயல்பாகும் நோன்பிற்கு ஒன்று இன்மை. அதாவது நீங்க துறவு அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னா, எனக்கு துறவரம் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு அங்க ஊர்ல ஒரு 5 ஏக்கர் காடு இருக்கு, ஒரு 10 ஏக்கரு நெல் ஓடிக்கிட்டு இருக்கு, அதுக்கப்புறம் மாந்தோப்பு அப்படி. ஆக அது எந்த ஒரு தவம் செய்பவர்களும் இப்படி சொல்வதில்லை. அப்படி சொன்னால் அது தவமும் இல்லை. அதுதான் அது இயல்பாகும் அப்படிங்க. இயல்பு என்னன்னா, தவத்திற்கு இயல்பு இயல்பாகும் நோன்பிற்கு ஒன்று இன்மை, ஒண்ணு கூட இல்லாததுதான். அந்த இயல்புங்கிறதுக்கு நேர் எதிரான மயலாகும். மயல்னா மயக்க நிலை. மயக்க நிலைன்னா இதுதான் உலகம்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த மயக்க நிலை மயலாகும்.
முதல்ல என்ன சொல்றாரு? இயல்பாகும் நோன்பிற்கு ஒன்று உடைமை. அதுல உடைமை மயலாகும் மற்றும் பெயர்த்து. அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, இதுல மற்ற எல்லாத்துலயும் நான் வந்து ஐம்புலன்களையும் எல்லாம் இது பண்ணியிருக்கேன், ஆனா அஞ்சு மரக்கா விதப்பாடு மட்டும் ஒரு நிலை இருக்கு அப்படின்னு சொன்னா அது வந்து உடைமை. அந்த உடைமை வந்து அது வந்து அது இயல்புங்கிற நிலையை விட்டு இங்க வந்து உனக்கு மயக்கமாகிவிடும், மயலாகும் மற்றும் பெயர்த்து. இது ஒண்ணு இருந்தா போதும். உடைமைங்கிற அந்த ஒண்ணு இருந்தா மிச்ச நாளையும் பிச்சுட்டு போயிடும். ஒரு ரிஷியும் ஒரு முனிவனை வந்து அவர் காட்டுல இருக்கும்போது வந்துட்டு அவர் வந்து அவரு காட்டுல ஏதோ ஒரு சிறு குழந்தை ஏதோ தப்பி வந்த குழந்தைய எடுத்து அப்படி வளர்க்கணும்னு அந்த இதை நினைக்கும் பொழுது அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு வந்து அந்த பால் வேணுமே அப்படின்னு சொல்லி அதை நினைச்சி அந்த பாலுக்கு வந்து ஒரு மாடு, அந்த மாட்டை கவனிக்கிறதுக்கு ஒரு ஆளு, அந்த ஒரு ஆளை அந்த ஒரு ஆள் ஒரு மாடுல திருப்பி நிறைய மாடுகளை வந்து வாங்கி வச்சு கவனிக்க, திருப்பி அந்த பிள்ளைய பார்க்கறதுக்கு ஒரு பொம்பளை ஆளு இப்படின்னு பார்த்தா கடைசியில எல்லாமே சம்சாரி ஆகிடுறாரு. இப்படித்தான் வந்து அந்த அவன் வந்து ஒண்ணு செய்யும் பொழுது உடமைங்கிற நீங்க ஒண்ணுக்கு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா ஆசை எல்லாத்தையும் கூட்டிட்டு மயலாகும் மற்றும் பெயர்த்து எல்லாத்தையும் தகர்த்து விடும். இதுதான் வந்து இந்த ஆசையினுடைய விளைவு, உங்களுடைய துறவை நாசமாக்கி. சரி நண்பர்களே, அடுத்த குறள்ல என்ன சொல்றாங்க?